வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5/6/2025 அன்று இளங்குடி கிராமத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ பூரணை புட்கலாம்பா சமேத ஸ்ரீ பகச்சாலமூர்த்தி ஐயனார் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மற்றும் தீபாராதனை தரிசனமும் அபிஷேக ஆராதனையும் நம்ம இப்போ பார்க்குறோம். கும்பாபிஷேகத்தில் நேர்முக வர்ணனை செய்து கொண்டிருப்பவர் தேவகோட்டை திரு ராமநாதன் அவர்கள்.
அற்புதமான காட்சியாக 33 கலசங்கள், கோபுரம் 21, சிவாச்சாரிய 60 பேர், வேதிகை 11, முண்டம் 27 நட்சத்திரம் போல இந்த எல்லா கலசங்களையும் 33 கலசத்திலையும் இதோ குடமுழுக்கானது நடைபெற இருக்கிறது. விமானத்துல மலர் தூவ இருக்கிறார்கள். ஆகாய விமானத்தின் மூலமாக இந்த ட்ரோன் மூலமா இப்ப வந்து மலர் தூவ இருக்கின்றார்கள். குடமுழுக்கானது மிக சிறப்பான ஒரு முறையில இதோ நடைபெறுகிறது. மிக அருமையாக ஊரணியில உள்ள பகச்சால விநாயகர், ராஜகோபுரம், சகல விமானங்களையும் சமகாலத்துல மிக சிறப்பான ஒரு முறையில இந்த அருமையான காட்சி கண்கொள்ளாத காட்சியாக இருக்கிறது. மிக சிறப்பாக நம்முடைய விநாயகர் பெருமான் அங்கிருக்கிற பகச்சால விநாயகருக்கு, ஊரணி பிள்ளையாருக்கு அற்புதமான முறையிலே கும்பாபிஷேகமும் அதன் தொடர்ச்சியாக மிக சிறப்பாக சமகாலங்கள்ல சகல விமானங்கள்லையும் கும்பாபிஷேகமானது சில மணி துளிகள்ல நடந்து கொண்டிருக்கிறது. கும்பாபிஷேகம் நடைபெறலாம், அனைத்து விமானத்திலையும் நடக்கலாம். பகச்சால மூர்த்தியே போற்றி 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 போற்றி, பகச்சால போற்றி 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 போற்றி, பகச்சால மூர்த்தியே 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 பாறையடியாயே போற்றி போற்றி, பகச்சால மூர்த்தியே போற்றி போற்றி, மேடை காளியே போற்றி போற்றி, முன்னோடி கருப்பரே போற்றி போற்றி, ராக்காயி அம்மனே போற்றி போற்றி, பேச்சி அம்மனே போற்றி போற்றி, பேச்சி அம்மனே போற்றி போற்றி, முனீஸ்வர ஐயாவே போற்றி போற்றி, ஐயா நொண்டி கருப்பரே போற்றி போற்றி, பெரிய கருப்பரே போற்றி போற்றி, சின்ன கருப்பரே போற்றி போற்றி, நொண்டி கருப்பரே போற்றி போற்றி, ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி, கற்பக விநாயகரே போற்றி போற்றி, ஐயா ராமநாத ஐயா போற்றுதலுக்குரியவராக திகழ்கின்ற மெய்யப்பா ஐயா போன்ற உரிய முன்னோர்களாக திகழ்ந்தவர்கள் எல்லோரும் இங்கே படைப்பு சாமியாக வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் வணங்குகின்றோம். இதோ அற்புதமானது செம்பட்டாக கட்டப்படுகிற காட்சியை பார்க்கின்றோம்.
புனித நீர் ஊற்றப்பெற்று செம்மையாக மக்கள் வாழ்வதற்காக செப்பட்டு கட்டப்படுகிறது. இதோ மறுநாள் செப்பப்படுகிறது. எல்லாரும் அடுத்த கும்பாபிஷேகத்துலதான் இனிமே பார்க்கலாம் இந்த காட்சியை. எல்லாரும் கையெடுத்து வணங்குங்க. அடுத்த கும்பாபிஷேகத்துலதான் இளங்குடியில பார்க்கலாம். தீபாராதனை நடைபெற இருக்கிறது. இனிமே நடக்கிற தீபாராதனை எல்லாம் கீழே சுவாமிக்கு தான். இப்ப பார்க்கிற தீபாராதனை மட்டும்தான் கலசத்துல. இந்த கலசத்துல நடைபெறக்கூடிய இந்த தீபாராதனை இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சி வாயவே என்று சொல்லும் வண்ணமா தடம் கொண்டதோ தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டடியார் திருநீர் சுமந்தாட்ட படம் கொண்ட மாம்பரை ஆர்த்தவரம் இடம் கொண்டிருந்தார். இதோ தீபாராதனை நடைபெற்றுக் கொண்ட சகலவாத்தியம் சகலவாத்தியம் இதோ தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தீபாராதனை இரண்டு வருடமான ஆலயத்தை நோக்கி வலம் வந்து வருகிறார். ஆலயத்தின் மேலாக ஒரு வருடமான.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.